போன்ல சிக்னல் கிடைக்காதனால லேண்ட்லைனை மேல எடுத்துட்டு போய் வேலைக்கு எந்த தடையும் வராத மாதிரி வேலையை பார்க்கும் இப்பேற்பட்ட அதிகாரியை நாம் இதுவரை பார்த்ததே இல்லை.
சோமனா புடிங்க.
சார்.
அவர் தான் வேளாண்மை அதிகாரி, அங்க போங்க.
Hello, agriculture office. Sunny.
ஆ, என்ன சார்?
தினகரன் சார் ஃபீல்டோட ஃபைல் வேலை என்னாச்சு?
இப்ப ரெடி ஆயிரு சார். பைத்தியக்காரன்.
ராஜம்மா, அந்த செடி நல்லா இல்ல, வேற செடி கொடுங்க.
ஆ.
என்ன நீங்க?
ம்.
Hello, agriculture office.
Sir, நான் பிஓ ரிஞ்சு.
ஆ, பொறிஞ்சு சொல்லுங்க.
நான் இங்கே தான் இருக்கேன் சார்.
ஆ, பார்த்துட்டு இருக்கேன். விஷயம் என்ன?
சார், நான் பிடெக்ல ஃபெயில் ஆயிட்டேன். நாற்பத்தெட்டு அரியரு. எனக்கு அப்பா முன்னாடி வாழ்ந்து காட்டணும்.
அதுக்கு
மூணு மாசத்துல விவசாயம் பண்ணி பணக்காரன் ஆகுற மாதிரி ஏதாவது வழி இருக்கா? மண்ணுக்காக உயிரை கொடுக்க முடிவு பண்ணிட்டேன்.
அப்போ மண்ணுக்கே உயிரை கொடுத்துட்டு நல்லா இருக்கும்பா.